விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது ஈராக்கினுடைய பத்ர் அமைப்பு. அதனுடைய தலைவர் ஹாதி அல் அமீரி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அறிவிப்போடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இந்த காணொளி அதற்காகத்தான். ஈராக்கிலிருந்து இயங்கக்கூடிய பத்ர் அமைப்பு மிகவும் பிரசித்தமானது. இப்போது போரிலே குதிப்பதாக அவர்கள் நேரடி அறிவிப்பை அறிவிக்காவிட்டாலும் அவர்கள் மிக முக்கியமான ஒரு கருத்தை மறைமுகமாக கூறியிருக்கிறார்கள். ஈரான் மீது கை வைத்தார், ஏனென்றால் இந்த அமைப்பு ஈரானினுடைய ஆதரவோடு இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. சமீப காலமாக அரசியலுக்குள்ளும் பிரவேசித்திருக்கிறது. ஈரானினுடைய பிராந்தியத்தினுடைய எல்லை என்பது ஈரான் நாடு மட்டும் கிடையாது. ஈரானுக்கு கை வைத்தால் ஈரானுக்கு கை வைத்தால் அது பிராந்திய போராக உச்சம் கொடுக்கும். அந்த பத்ர் அமைப்பினுடைய தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தகவலை தொடர்ந்தும் பார்க்கின்ற போது அமெரிக்கா ஈரான் மீது குண்டு தாக்குதல் நடாத்துவதாகவும் இரண்டு மாத கால பகுதிக்குள் அணு திட்டம் தொடர்பிலே ஒரு முடிவுக்கு வர வேண்டும், ஒரு ஒப்பந்தத்திற்குள் அல்லது பேச்சுவார்த்தைகளுக்குள் வர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தது. இல்லாவிட்டால் குண்டுகள் வீசி தாக்குவோம், குண்டுகள் வீசி தாக்குவோம் என்ற அச்சுறுத்தலோடு நின்று விடாது ஆறுக்கும் மேற்பட்ட பி டூ ரக விமானங்களை இப்போது டியாகோ பகுதியிலே நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த பகுதியிலிருந்து ஈரானை தாக்கினால் அது ஒட்டுமொத்த பகுதியையும் அது போருக்குள் இழுத்து விடுகின்ற ஒரு செயற்பாடாக அமைந்துவிடும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த செயற்பாடு இடம்பெற்றுவிட்டால் ஈரானினுடைய ஆதரவு அமைப்புகள் பல நாடுகள் இதற்குள் உள்வாங்கப்படும். குறிப்பாக ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளும் இதற்குள் உள்வாங்கப்படுகின்ற ஒரு நிலைமை உருவாகலாம். வடகொரியா இது போன்ற நாடுகளும் வந்துவிடும் என்ற ஒரு மறைமுக எச்சரிக்கையை தான் அவர் விடுத்திருக்கிறார். அதனையும் தாண்டி அவர் இன்னும் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். அதுதான் ஏற்கனவே நாங்கள் பார்த்த ஒரு விடயம் தானே. அமெரிக்காவினுடைய இந்த ஜனாதிபதியினுடைய அறிவிப்புக்கு ஈரான் வெனிசுவேலாவினுடைய மன்னிக்கவும் சுவிட்சர்லாந்தினுடைய தூதுவராலயத்தின் மூலமாக பதிலை கொடுத்திருந்தது. அதேபோல் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் அவர்களும் ஒரு அறிவிப்பை தெரிவித்திருந்தார். நேரடி பேச்சுவார்த்தைகளுக்கு அமெரிக்காவோடு நாங்கள் தயாரில்லை, ஏற்கனவே நடாத்தப்பட்டதை போல இடைத்தரகர் மூலமான மத்தியத்தம் வகித்து ஆரம்பிக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் நாங்கள் கலந்து கொள்ள தயார். நேரடி பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்காவோடு ஈடு ஈடுபடுவதற்கு எங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை என்று ஒரு அறிவிப்பை தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் அமெரிக்கா மற்றும் ஈரானினுடைய ஆன்மீக தலைவரினுடைய கருத்து பரிமாறல்கள், இவர்களினுடைய தகவல்களினுடைய உள்ரங்கமான விடயங்களினுடைய மேற்பார்வைகள், இவற்றை தொடர்ந்து சற்றே பதற்றம் அதிகரித்திருந்தது. இயல்பு நிலை வாழ்க்கை ஈரானிலே பாதிப்படைய வேண்டும் என்பதற்காக அமெரிக்கா பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. ஏனென்றால் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய முதற்கட்ட ஜனாதிபதி ஆட்சியின் போது கூட பல்வேறு பொருளாதார தடைகளை ஈரான் மீது விதித்திருந்தார்கள். இரண்டாம் கட்டம் நீடிக்கும் என்ற ஒரு எச்சரிக்கையையும் அமெரிக்க ஜனாதிபதி விடுத்திருந்தார் என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதி ஈரானை தனிமைப்படுத்துகின்ற ஒரு முயற்சி என்பதனை தாண்டி ஈரான் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக ஈடுபட்டு விடக்கூடாது, இஸ்ரேலினுடைய செயற்பாடுகளை கேள்வி கேட்கும் மத்திய கிழக்கில் உள்ள பலம் வாய்ந்த நாடு என்பது அணு ஆயுத சக்தியை தன் வசம் கொண்டிருக்கிறது என்று உறுதிப்படுத்தப்பட்டால் அது மிகப்பெரிய ஒரு விடயமாக அவர்களுக்கு இருக்கும். ஏனென்றால் இஸ்ரேலினுடைய நிலவுகை அதிலே கேள்விக்குள்ளாக்கப்படும். இஸ்ரேலினுடைய நிலவுகை இல்லாமல் போகும். இஸ்ரேலினுடைய நிலவுகைக்கு அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தப் போகிறது என்பதனால்தான் அமெரிக்கா இந்த அளவு முட்டுக்கட்டைகளை ஈரானுக்கு இட்டுக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கு தெரியும், அமெரிக்கா ஈரானை தாக்காது. ஏனென்றால் அமெரிக்காவுக்கு ஒரு ஒரு முடிவான ஒரு திட்டம் கிடையாது. ஈரானிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், ஈரானிடம் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு முறைமைகள், ஈரானிடம் இருக்கக்கூடிய யுத்த விதிமுறைகள் மற்றும் அவர்களினுடைய கையாளல்கள், இவை பற்றி ஒரு பூரண அறிவு அமெரிக்காவுக்கு கிடையாது. என்றால் அது மூடப்பட்ட ஒரு தேசமாகத்தான் இருக்கிறது பொருளாதார தடைகளுக்கு பிறகு. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே ஈரான் வெளியிடுகின்ற காணொலிகளை வைத்து மட்டும்தான் அமெரிக்காவுக்கு சில தீர்மானங்களை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னின்ன ஆயுதங்கள் தான் அவர்களிடம் இருக்கிறது என்று. அவர்கள் வெளியிடாத ஆயுதங்கள், இன்னும் பரீட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆயுதங்கள் இன்னொரு அண்ணன் இருக்கின்றன. என்றால் ட்ரோன் தொழில்நுட்பத்தை உலகுக்கு அறிமுகப்படுத்திய நாடு ஈரான். அவ்வளவு பொருளாதார தடைகளுக்கு மத்தியிலும், அமெரிக்காவினுடைய சுரண்டல்களுக்கு மத்தியிலும், அமெரிக்காவினுடைய பல்வேறு விடயங்களுக்கு மத்தியிலுமே அவர்களினுடைய விடயங்களை அவர்கள் சாதித்தார்கள். அந்த விடயங்களினுடைய வருகை என்பது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவர்களுடைய அரசியல் நகர்வில் ஏற்படுத்திவிட்டது. இதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. எனவே தற்போதைய நிலையில் ஈராக்கினுடைய இந்த குழுவினுடைய அறிவிப்பும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இனத்தை பிடிக்கிறது. அவை தொடர்பில் தொடர்ந்தும் நாங்கள் அவதானத்தோடு இருக்கிறோம். அது பற்றிய தகவல்களை தொடர்ந்தும் உங்களுக்கு வழங்குவதற்கும் தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.